أشهد أن لا إله إلا الله.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய பேருதவியால், அவனுடைய அருளால் புனிதமிக்க ரமலான் மாதத்தினுடைய 14வது நோன்பை நோற்றவர்களாக நாம் இருக்கின்றோம். இந்த கடமைகளை நிறைவேற்றுவதற்கு அருள் புரிந்த அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் நம்முடைய இபாதத்துகள் எல்லாவற்றையும் ஏற்று அதற்குண்டான நற்கூலியை மறுமையிலே தந்தருவானாக. அன்புக்குரியவர்களே, இந்த புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்திலே நாம் எல்லாம் எதிர்பார்த்திருக்கக்கூடிய மறுமை பாக்கியமான சொர்க்கம் என்கின்ற மகத்தான பாக்கியத்தை பற்றி தெரிவதற்காக வேண்டி ரமலான் மாதத்திலே சுவன பாதை என்ற அந்த தலைப்பிலே ஒவ்வொரு நாளும் ஒரு சில விஷயங்களை சொர்க்கத்தை பற்றி நாம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். அந்த தொடரிலே இன்றைக்கு நாம் தெரிய வைக்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய அந்த சொர்க்கவாசிகள் உண்ணுகின்ற உணவின் ஜீரணம், அந்த உண்ணுகின்ற உணவுகள் எல்லாம் எப்படி ஜீரணிக்கிறது, எங்க போகிறது என்பதை பற்றி நமக்கு உலகத்துல நம்ம சாப்பிடுறோம், எல்லா விதமான சாப்பாட்டையும் சாப்பிடுறோம். அந்த சாப்பிட்டு முடிஞ்ச உடனே அது உள்ள அது ஜீரணித்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அது வெளியே வந்து விடுகிறது. அப்படி வெளியே வராமல் இருந்தால் அவனுடைய உயிருக்கே ஆபத்தாகிவிடும். அப்படிப்பட்ட ஒரு செட்டப்ல அல்லாஹ் தஆலா மனிதனை படைத்திருக்கிறார். உலகத்தில் உண்ணக்கூடிய உணவுகள் ஜீரணமாகி அது வாய்வாகவும் இன்னும் மலமாகவும் சிறுநீராகவும் அது வெளியே போகிறது. இத மாதிரியான நிலை சொர்க்கத்தில் இருக்கிறதா? சொர்க்கத்தில் நிறைய சாப்பிடலாம். உலகத்தை விட அதிகமாக உண்ணுவது எங்கதான்? சொர்க்கத்துல தான். கேட்கறதெல்லாம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். சைவம் கிடைக்கும், அசைவம் கிடைக்கும், பழ வர்க்கங்கள் கிடைக்கும், காய்கறிகள் கிடைக்கும், பானங்கள் கிடைக்கும்.
எல்லாம் கிடைக்கும். அதையெல்லாம் அனுபவித்து முடிஞ்ச உடனே, நல்ல தின்ன உடனே அது வெளியே வரணுமா இல்லையா? வெளியே வந்தா தானே அடுத்த உணவு உள்ள போகணும். இது சாதாரண இயற்கையான கேட்கக்கூடியது, மனித அறிவுக்கு பெறக்கூடியது. அப்ப இதை பற்றி நாம் எப்படி இன்னைக்கு கேட்கிறோமோ அதே மாதிரி அன்னைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துலையும் கேட்டாங்க நபி தோழர்கள், யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்துல உள்ள உணவு வகைகளை பற்றியும் அங்குள்ள பாக்கியங்களை பற்றியும் அதிகமாக நீங்க எங்களுக்கு ஆசை ஊட்டி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அந்த சொர்க்கத்துல உண்ணக்கூடிய அந்த உணவுகள் எல்லாம் எங்கே போகும்? உலகத்துல மாறி அது உலகம் மாறி உள்ள நிலையாங்க அது வெளியே வருமா? அப்படி வெளியே வந்தா அவங்களுக்கு டாய்லெட் வசதி வேணும், கக்கூஸ் வேணும், சேஃப்டி டேங்க் வேணும், அதையெல்லாம் சுத்தம் செய்வதற்கு ஆட்கள் வேணும். இதெல்லாம் உலகத்தில் இருக்கிறது. இதே மாதிரி அங்க சொர்க்கத்தில் இருக்கிறதா கூடிய சிந்தனையில அவங்க கேட்ட உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, உலகம் வேறு மறு உலகம் வேறு. எப்பவுமே நம்ம சிந்தனையில மறுமையை பற்றி நம்ம பேசுகின்ற பொழுது மறுமையை பற்றிய தகவல்கள் குர்ஆன் மூலமாகவும் ஹதீஸ் மூலமாகவும் நமக்கு கிடைக்கின்ற பொழுது நம்முடைய சிந்தனையில முதல்ல வருவது உலகத்தோடு ஒப்பிடக்கூடாது, அது வேறொரு வாழ்க்கை, அதற்கு நிகரான வாழ்க்கை எதுவும் இல்லை என்பதை நம்ம அறிய வேண்டும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்க நினைக்கிற மாதிரி உலகத்தை போன்ற அல்ல, அந்த மறு உலக வாழ்க்கையில மனிதர்களுக்கு உடல்ல இருந்து எதுவும் வெளியாகாது, மனம் வெளியாகாது, சிறுநீர் வெளியாகாது, வாய் வழியாக சாப்பிட்ட உடனே உற்பத்தி ஆகக்கூடிய தொண்டையிலாம் உற்பத்தி ஆகக்கூடிய நெஞ்சில உற்பத்தி ஆகக்கூடிய சளி இது பார்க்கிறோம், அது வெளியாகாது. மூக்கிலேருந்து வரக்கூடிய அந்த சளி இது எதுவுமே அந்த அசுத்தங்கள் வெளியாகாது. வெளியாகாட்டா அது எப்படி ஆகுது? உள்ளேயே அஜீரணமாகி. நல்லா சிந்தித்து பாருங்க அன்பு சோதரர்களே, அல்லாஹ்வுடைய வல்லமை, அவனுடைய ஆற்றல், இதெல்லாம் கற்பனை அல்ல. தன்னுடைய கற்பனை அறிவை சித்தறிவை கொண்டு சிந்தித்து பார்க்கிறதுக்கு இதெல்லாம் புலப்படாது. கேள்விக்கு மேல கேள்வி கேட்பான், குதர்க்கம் பண்ணுவான். அது எப்படி துவாரங்களெல்லாம் அடைக்கப்பட்டு போனா அவன் மூச்சு திணறி செத்து போவானே. உலகத்தோடு ஒப்பிட்டு அவன் சொல்லும்போது அப்படிதான். ஆனால் அங்க துவாரங்கள் இருக்கும், துவாரங்கள் அடைக்கப்படாது, துவாரங்கள் இருக்கும், வாய் இருக்கும், மற்ற துவாரங்கள் எல்லாம் இருக்கும். ஆனால் உலகத்தில் இருக்க மாதிரி அந்த துவாரங்கள் வழியாக எதுவும் அசுத்தங்கள் வெளியாகாது. அப்படி அசுத்த வழியான சொர்க்கம் நாறி போகும். சொர்க்கங்கிறது அப்படி அல்ல, அதுக்கு அதோட இயல்பே அதற்கு மாற்றமானது, நறுமணமானது. சொர்க்கம் எங்க பார்த்தாலும் மனமா இருக்கும், அங்க நாத்தத்துக்கு இடமில்லை.
அது வெளியே வர்றா இருந்தா அதை சுத்தம் பண்றதுக்கு, அது கிளீன் பண்றதுக்கு ஆள் வேணும். அப்ப சொர்க்கவாதிகளுக்கு அந்த வேலை இல்லையே. சொர்க்கத்துல போகக்கூடியவங்க அனுபவிக்கிறதுக்குலாம் போறாங்க. அங்க போய் இந்த வேலையெல்லாம் பார்த்தாங்கன்னா அப்ப அவங்களுக்கு எங்க நிம்மதி கிடைக்கும், சுகம் கிடைக்கும்? அப்படி தனியாக பிரிக்க முடியாது. வேலைக்காரர்கள் என்பது அது கழுவக்கூடியவர்கள், சுத்தம் பண்ணக்கூடியவர்கள் இல்லை, பாகுபாடுலாம் கிடையாது. எல்லாம் ஒரே சமம். அத்தனை பேர்களும் அங்கே இன்பத்தோடு சுகமாக அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அங்கே உலகத்தை மாதிரி அவர்களுக்கு மரம் வழி வராது, சிறுநீர் வழி வராது, இந்த மாதிரி அசுத்தங்கள்லாம் துவாரம் வந்து வெளி வராது. ஆனா இந்த சாப்பாடு அவர்கள் இஷ்டம் போல சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அந்த சாப்பாடுகளை பொறுத்த வரையில உலகத்தை நம்ம சாப்பிடலாம் தான் எப்போ சாப்பிடுவோம், எப்போ சாப்பிடுவோம்? பசிக்கும் போது சாப்பிடுவோம், பசிக்கும் போது சாப்பிடுவோம். அந்த நேரம் பசி வந்துடும். காலையில மத்தியானம் இதுதான் அந்தந்த நேரங்களில் நம்ம பழக்கப்பட்டதுனால பசி எடுக்கும் போய் சாப்பிட்டோம், தாகிக்கும் தண்ணீர் குடிக்கிறோம். அதனால அந்த உலக மறுவையை பொறுத்தவரையில பசிக்கு வேண்டி சாப்பிடுறது இல்லை, தாகத்துக்கு வேண்டி அங்கு பானங்கள் எல்லாம் குடிக்கிறது அல்ல. அல்லாஹ்வுடைய ஞானத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அங்கே நம்ம அதை செய்திருந்தார். அந்த ஞானத்துகளை அங்கே நாம் அனுபவிக்க வேண்டும், அனுபவிச்சுட்டே இருக்க வேண்டும். அனுபவி ராஜா அனுபவி, அதுதான் அங்க சொர்க்கம், அனுபவிக்கும் இடம். அதனால அவன் அனுபவிக்க முடியாது. சின்ன ஒவ்வொரு தடவையும் அவன் சாப்பிட சாப்பிட அவருடைய தொண்டையிலிருந்து ஒரு விதமான சப்தம் வெளிவரும். நம்ம இங்க என்ன சொல்லுவோம், நல்ல மூச்சு முட்டை சாப்பிட்டாச்சா சாப்பிட்டு ஒரு ஏப்ப விட்டுட்டு போயிருங்கப்பா, நல்ல மூச்சு முட்டை சாப்பிட்டுட்டு ஒரு ஏப்ப விட்டுட்டு போயிட்டு இருந்தா எல்லாம் ஜீரணம் சொல்லுமா? அதே மாதிரி சொர்க்கத்துல எல்லாம் நல்லா சாப்பிட்டு உடனே ஒரு விதமான சவுண்டு வாயிலிருந்து வரும். சவுண்டு வந்த உடனே எல்லாம் அதுதான் முடிஞ்சுது, அதுதான் பசுமாயிடும். அந்த சவுண்டு கூட அந்த மாதிரி வரக்கூடிய சவுண்டா இருந்தாலும், இதுல இருக்கக்கூடிய மூச்சுக்களாக இருந்தாலும், மூச்சு வருதா இல்லையா, மூச்சு விடுறாங்களா இல்லையா, அந்த மூச்சு விடுவது, அது சவுண்டு எல்லாமே அல்லாஹ்வை துதிக்கக்கூடிய வார்த்தைகளாக அது வெளியே வரும். அல்லாஹ்வை தூதர் செல்லாது, அதை துதிக்கக்கூடிய வார்த்தைகள் அது. சுப்ஹானல்லாஹ், சிந்தித்து பார்த்தாலே நம்முடைய கற்பனைக்கு எட்டாத அந்த விஷயங்கள் அந்த சொர்க்கத்தை இருக்கிறது. காரணம் நம்ம அவற்றையெல்லாம் பார்க்கவில்லை. அதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே அடியாக சொல்லிவிட்டார்கள். மால ஐனு ராஅத்தி வலா உதுன் சமிஅத்தி மா கத்தர பிபாலி அஹத். எந்த கண்களும் பார்க்கவில்லை, உலகத்தில் யாரும் பார்த்தே கிடையாது யதார்த்தத்தை. எந்த காதுகளும் அதனுடைய முழுமையான வர்ணனைகளை பற்றி எல்லாம் அதனுடைய இன்பத்தை எல்லாம் கேட்டது கிடையாது. யாருடைய உள்ளத்திலையும் அதை பற்றிய சிந்தனை முழுமையாக வராது. நம்ம கேட்டுட்டு போற குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான்னா இதுவெல்லாம் நமக்கு வர்ணனை ஒரு அளவு தான் புரிய முடியும். மனிதனுக்கு புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய அல்லாஹ் சொல்கிறானே தவிர அதனுடைய முழுமையான அந்த சொர்க்கத்துடைய இதை டேஸ்ட, சொர்க்க டேஸ்டை உணர்ந்தவர்கள் யாராவது இருக்காங்களா?
யாரும் கிடையாது, நபிமார்களும் கிடையாது, யாரும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கெல்லாம் காட்டப்பட்டது அவ்வளவுதான். சொர்க்கம் இப்படி இருக்கும், இப்படி இருக்கும், இப்படி இருக்கும், காட்டப்பட்டது அவ்வளவுதான். அதை பார்த்து வந்தார்கள். அது தான் தவிர அந்த பேரின்பத்தை நேரடியாக அங்க போய் பார்க்கின்ற பொழுதுதான் அதை நாம் எவ்வாறு இருக்கிறது என்பதை அனுபவிக்க முடியும். ஆக அல்லாஹ் நாடினா அல்லாஹ்வுடைய நாட்டம், அவருடைய வல்லம் இந்த உலகத்தையும் மறு உலகையும், இந்த உலகத்துள்ள சிற்றின்பத்தையும் மறு உலகத்துள்ள பேரின்பத்தையும் பாகுபாடுபடுத்தி காட்டுவதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி ஏற்பாடு. இந்த உலகமெல்லாம் சிற்றின்பம், உலகத்திலெல்லாம் சிரமப்படணும், கஷ்டப்படணும், துன்பப்படணும். இங்க எல்லா விதமான மனித இயல்புகளும் இங்க இருக்கும். அதன் அடிப்படையில அவன் வாழ முடியலாம். அவன் உலகத்தை விட்டு அந்த சோதனைகள்ல அவன் வெற்றி பெற்று விட்டால் மறுமையில அவன் வெற்றி. அது தாரு சலாம், அது சாந்தி இல்லம், அமைதி இல்லம், நிம்மதி இல்லம். அங்கே யாருக்கு யாருக்கும் பாகுபாடு கிடையாது, அங்கே குரோதம் கிடையாது, விரோதம் கிடையாது, பகை கிடையாது, புறம் பேசுறது கிடையாது, கோல் சொல்வது கிடையாது. அங்கே எல்லாம் சகம், சமத்துவம், சகோதரத்துவத்தோடு அன்போடு பாசத்தோடு பரிவோடு ஒருவருக்கு ஒருவர் இருக்கக்கூடிய அது அற்புதமான ஒரு உலகம்தான் அந்த அனுபவிக்கும் உலகம். சொர்க்கத்தை பொறுத்தவரையில அனுபவிக்கும் உலகம். அங்க அனுபவிக்கக்கூடிய உலகத்துல அங்க போயிட்டு மலை செடியெல்லாம் வந்துட்டு இருந்தா அதை கழுவிட்டு இருக்கதான் நேரங்க. அப்ப அனுபவிக்க முடியாமல் ஆகிவிடும். அதாவது நாம் கற்பனை செய்து அனுபவிக்கக்கூடிய உலகத்துல எதுக்கு அல்லாஹ் இந்த மாதிரி உலகத்தை மாதிரியே உள்ள ஏற்பாடு அங்கேயே வச்சுட்டாங்கன்னா அப்ப உலகத்துக்கு மறுமைக்கு எந்த வித்தியாசம் இல்லாம ஆகிடும். அதான் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஏற்பாடுல தன்னுடைய அடியார்கள், என்னை விசுவாசித்தவர்கள், என்னிடத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான அந்த பாக்கியங்களை எல்லாம் நம்பியவர்கள், அவர்களுக்காக நான் தயார்படுத்தி வைக்கிற பேரின்பம் அதை அனுபவித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அவர்கள் தின்றது சைவமானாலும் அசைவமானாலும் எதுவானாலும் கேட்டது கிடைக்கும். அதை அனுபவித்து விட்டால் அது போய்விட்டால் எங்க போறதும் தெரியாது. அல்லாஹ் அதை பஸ்மாக்கி விடுவார். அது காத்தாக அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யக்கூடிய வாய் வந்து என்ன செய்யும், வெளியே வந்து விடும் என்று நமக்கு அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். ஆக அன்புக்குரிய சோதனை, இப்படிப்பட்ட அற்புதமான ஒரு உலகத்தை நாம் பார்க்கவிருக்கிறோம். அதுக்குத்தான் ஆசைப்படுகிறோம், அதுதான் நமக்கு வேண்டும் என்று நினைக்கிறோம், அதற்குத்தான் பாடுபடுகிறோம், அதற்குத்தான் நோன்பு நோக்கிறோம், அதற்குத்தான் தொழுகிறோம், அதற்குத்தான் தூக்கத்தை முடித்து விட்டு அல்லாஹ்வுடைய இல்லத்தை நோக்கி நாம் வருகிறோம். இது எல்லாமே அந்த இன்பம் நமக்கு கிடைக்க வேண்டும். அங்கே துன்பம் அனுபவிக்க கூடாது, அதை தாங்க முடியாது, அது வேறு டாபிக். அந்த துன்பம் நமக்கு கடுகளவு கூட நமக்கு வந்துடக்கூடாது என்ற எண்ணத்தில் தான் இந்த முயற்சிகளை நாம் மேற்கொண்டிருக்கிறோம். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த பேரின்பத்தை நாம் ஆசைப்பட்டு எதிர்நோக்கி இருக்கிறோமோ அந்த பேரின்பத்திலே நம் எல்லோரையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்து அருள்வானாக. வாஹு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.